Welcome to our channel. இந்த சேனல்ல இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்துல நம்ம பெரியோர்களால் கட்டப்பட்ட வீடு, நம்ம தாத்தா பாட்டி கட்டின வீடு. அது வந்து அவங்க வந்து பனங்கை இருக்கு பார்த்தீங்களா, வெட்டுக்கைமாங்க, பனை மரத்துல அறுத்தது. அப்புறம் விட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், ஆயா மரம்னு ஒன்று இருக்கு, அதுல வந்து லீப்பரெல்லாம் செஞ்சது. இந்த மாதிரி போட்டு கருங்கல் செவரில் மண்ணை கரைச்சி ஊற்றி கட்டியிருக்கிறாங்க. அந்த காலத்து வீடு ஐம்பது வருஷம் ஆச்சு, நாற்பத்தொம்பது வருஷம் முடிஞ்சது, ஐம்பதாவது வருஷம் ஆரம்பமாயிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, கரையானெல்லாம் வந்து சாப்பிட்ருச்சுங்க பாருங்க, ஜன்னல்லாம் வந்து சாப்பிட்றது ஒரு சைடு. அது போக வெட்டுக்கையெல்லாம் பனை மரத்தில் செஞ்ச வெட்டுக்கையும் வந்து கரையான் தின்றுச்சு. ஓடு வந்து அங்கங்கே தொங்கிட்டு நிற்கிற மாதிரி இருந்துச்சு. இதுலேருந்து நிறையா வந்து பாம்பெல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீட்டை வந்து நம்ம இப்போ பிரித்து ஆல்ட்ரு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க, இது வந்து அந்த காலத்தில் வந்து வெட்டுக்கையை வந்து அப்படியே செவுத்தோரமாக வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பண்ணுனதெல்லாம் நல்லா பண்ணிக்கிறாங்க. இப்படி வெட்டுக்கை வந்து ரெண்டு படல் மாதிரி ஓடு வந்து இருக்குது. ரெண்டுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கு வெட்டுக்கையும் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பால் கரையான்னு சொல்லுவாங்க. இவங்க அந்த காலத்தில் வந்து செம்மண்ணை வந்து கரைச்சி ஊற்றி தான் செவரு வச்சுக்கிறாங்க, கல் சுவர். அதனால வந்து கரையான் வந்து ஈஸியாக வந்துருச்சு. இங்க பாருங்க, வெடுப்பெல்லாம் வந்திருக்கு மேலே. இப்போ அந்த கரையான் ஏறி அந்த செவரு வழியாவே வந்து கரையான் வந்து மேலே வந்து ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மழை பெய்யும் போது மேலேருந்து ஓட்டு தண்ணி கசிஞ்சதுன்னா அந்த தண்ணி வந்து அப்படியே இந்த செம்மண்ணில் ஒழுகி அது கீழே வரும், அப்படியே சுவரில் வடிஞ்சு வரும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவுத்தோரம் இருக்கிற வெட்டுக்கையெல்லாம் வந்து கரையான் தின்றுச்சு. தின்னு குப்பையை தள்ளிட்டே இருக்கும் கீழே. பாருங்க, எல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருக்குது வெட்டுக்கையெல்லாம்.
இந்த வந்து விட்டுட்டோம்னா அப்புறம் வீடு வந்து தொங்கிட்டு வந்துடும். சரி, இதை வந்து நம்ம இப்போ வேலை செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பண்ணோம். இங்கே பாருங்க, முழுசாவே தின்றுச்சு. ஒரு கையை அரை கைக்கு தின்றுச்சு. இப்போ அங்கே மேலே வந்து சட்டத்தில் வந்து உட்காந்துக்கிற சைடு எதுவுமே இல்லை. அந்த வெட்டு கையே வந்து தின்னு முடிச்சிருச்சு. இப்போது அந்த காலத்தில் வந்து அவங்க இப்படி பந்தக்கால் நட்டி க கட்டிக்கிறாங்க. ஒரு வீடு ஒரு ஆசாரம் அப்படிவாங்க Coimbatore சைடு. அந்த ஆசாரத்தில் வந்து விட்டத்தை நிறுத்தி ஓட்டை வந்து மேலே உட்கார வைக்கிறதுக்காக அவங்க வந்து பந்தக்கால் வச்சு கட்டின வீடு. ஆனால் வந்து அவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, ஐம்பது வருஷம் ஆகும், அதுவும் தாங்கிடுது. இதுக்கு மேலே இது தாங்காது, நம்ம இதை வந்து மாற்றிடலாம் அப்படின்னு தான் நம்ம ஏற்பாடு பண்ணது. அவங்க விளக்கு மாடமெல்லாம் வச்சு கட்டிக்கிறாங்க. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் அவங்க கட்டும்போது இதெல்லாம் இல்லை, இல்லை மின்சாரம் இல்லை. அதனால் அவங்க வந்து விளக்கு வைக்கிறதுக்காக விளக்கு மாடம்பாங்க, அது விளக்கு மாடம் வச்சு கட்டிக்கிறாங்க. இப்போ நம்மெல்லாம் அதை வந்து உபயோகிக்கிறதே இல்லை. இங்கே இதுதான் மேலே இப்படி ஓடு வந்து வரைஞ்சிருக்காங்க. நல்லா கிட்ட கிட்ட தான் ரீப்பர் வச்செல்லாம் வரைஞ்சி ஓடு வந்து மேய்ஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் இனிமேல் இந்த மரமெல்லாம் தாங்காது அப்படிங்கிறதுனால நம்ம அதை பிரிக்கலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிட்டோம். பிரிக்கிறதுக்கு தான் ஒரு நல்ல நாள் பார்த்து பிரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஆனி மாதம் பிரிச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து ஆனி ஆடியில் வந்து கோடைக்காற்று தென்மேற்கு பருவக்காற்று வந்து வீசிட்டு இருக்கும். கோடைக்காற்று வீசுறவாங்க இந்த சைடு. அந்த வெயில் கம்மியாக இருக்கும், மழையும் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த டைம் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு ஆணியில் பிரிக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். இப்போ ஆடி ஆயிடுச்சு, இன்னும் வேலை நடந்துட்டு தான் இருக்குது. இதில் வந்து இதை பிரித்து முழுசாக பிரித்து இந்த வீடை வந்து நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே இடிச்சிட்டு இப்போ நிறைய பேர் அவங்கவுங்க தாத்தா பாட்டி கட்டின வீடை வந்து இடிச்சிடுறாங்க. இடிச்சிட்டு உடனே வந்து கான்கிரீட்டு எடுத்து மேலே வந்து கான்கிரீட் தளம் போட்டு பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் மனசு வரல அப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. நான் அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தானே கருங்கல்லாம் சுமந்து இந்த சவரை கட்டிக்கிறாங்க அந்த காலத்தில். அப்போது இந்த வந்து நம்ம ஈஸியாக வந்து உடச்சிடலாம், அரை மணி நேரத்தில் இந்த வந்து உடச்சிடலாம். ஆனால் அவங்களோட உழைப்பு எவ்வளோ நாள் தொலைப்புன்னு நமக்கு தெரியாது. ஒரு வருஷம் கூடி கட்டியிருப்பாங்க. இதை வந்து உடைக்க உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் இதே வீடியோவில் பின்னாடி உடைக்கிறதெல்லாம் காட்டுறேன். கொஞ்சம் ஜன்னலெல்லாம் பிரிக்கிற மாதிரி நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் வந்து எவ்வளவு கல் வச்சு அவங்க கட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது. இது வந்து வீட்டோட மேல்புறம். மேல்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ரெட்டக்கோம்பு வீடு. அங்கே ஒரு கிழக்கு மேற்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீடு. கோம்பை வந்து கிழக்கு மேற்கில் இருக்கும். சென்டரில் வந்து அந்த காலத்தில் கட்டுறது வந்து ஓப்பனாக விட்டுருந்தாங்க நடுவே. இப்போது நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அது தகரம் போடலாம், தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கி கீழே காரையெல்லாம் வந்து பாசம் பிடிச்சிருது அப்படின்ட்டு போட்டிருந்தோம். இப்போ வந்து அதில் ஒரு கோம்பையம் வந்து நம்ம பிரித்து இந்த சென்டரில் இருக்கிற தகர சீட்டை எல்லாமே பிரிச்சுக்கிறோம். பிரித்து தான் அதை வந்து ஆல்ட்ரு பண்ண போகிறோம், எந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து தோட்டத்துக்குள்ள கட்டின வீடு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தெற்கு பகுதியில் வந்து கிணறு இருக்குது. நம்ம வந்து அது வாஸ்துப்படி ஆகாதுங்கனால இடையில வந்து கொஞ்சம் செடிகளை வச்சுட்டு இந்த வீடை மதில் வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் வாஸ்து சரி பண்ணியிருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் முழுசாகவே வாஸ்து சரி பண்ணிவிட்டு வீட்டையும் வந்து கொஞ்சம் மாற்றலாம் அப்படிங்கிற ஏற்பாடு தான் இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது பிரிக்கிறதுக்கான செலவு மட்டும்தான். மேலே இருக்கிற ஓடு வெட்டுக்கை விட்டோம் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவரை கொஞ்சம் இடிக்க வேண்டியது இருக்குது. இது இடிச்சு எல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கான செலவு மட்டும் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறது இதோட வேலைகள், ஒவ்வொரு வேலைக்கு யாரை பிடிக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வேலையை வந்து முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து நம்மளால ஆரம்பிக்க முடியாது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து தச்சரை வச்சு செஞ்சுருப்பாங்க. தச்சர் அப்படின்னா வந்து கார்பெண்டர், அவரை வச்சு செஞ்சது இதெல்லாமே. இப்போ வந்து நமக்கு அவங்கள வந்து கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ட்டு நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தச்சர் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்து மேலே வந்து ஓடை வந்து பிரிக்கிறதுக்கு பிரித்து அந்த வெட்கையெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிட்டோம். முதல்ல அன்னைக்கு வந்ததையும் அவங்க ரெண்டு ஆள் வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து மேலே உட்காந்துட்டாங்க. மேலே ஏறி ஓட்டை பிரித்து பிரித்து கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே ரெண்டு ஆள் வாங்க, நாங்கள் ரெண்டு பேர் வாங்க வாங்க அப்படியே வந்து வெளியே வைக்கலான்ட்டு இன்னும் ரெண்டு பேர் வந்து தலையில் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வெளியே வைக்கிறதுக்கு ரெண்டு ஆள், மொத்தம் ஆறு ஆள். இப்போது சொந்த ஆள் வந்து நாங்கள் மூணு ஆள் சொந்த ஆள் செஞ்சோம். எங்களுக்கு மூணு ஆளுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா கூலியில் அது போக மூணு ஆள். இப்போ தச்சர் பிரிக்கிறதுக்கு வந்தவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரம் ரூபா கூலி, பெட்ரோலுக்கு நூறுரூவா. அப்போ தான் வர்றாங்க, இல்லைன்னா வரமாட்டேங்கிறாங்க. சரின்ட்டு நமக்கு காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வர சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளே மூணு நாள் செஞ்சிட்டோம்னா ஒரு மூணு நாள் கூலி மிச்சம் பண்ணலான்ட்டு நாங்கள் ஒரு மூணு நாள் செஞ்சோம் கூடையே. இப்போ அவங்க வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிக்கும் போது கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கட்டில் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அரிசி மூட்டையெல்லாம் இருந்தது. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா கடிகாரம் இந்த பூஜை ரூமெல்லாம் இருக்குது, அதை வந்து அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்க மேலே பிரிக்க பிரிக்க நம்ம வெளியில் வாங்கி வச்சுக்கிறோம். இப்போ வந்து ஒரு படலை பிரிக்கிறாங்க. மேலே ரெண்டு படல் மாதிரி இருக்கும். படல்னா ரெண்டு பகுதி, இந்த பக்கம் தெற்கு பக்கம் ஒன்று வடக்கு பக்கம் ஒன்று அப்படிங்கிறது தான். இப்போது ஓட்டு வீடெல்லாம் அப்படி தான் கட்டியிருப்பாங்க Kongu நாட்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா. அதனால ரெண்டு படலில் ஒரு படலை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சைடு இருக்கிறத விட்டத்தோட தெற்கு பகுதியில் இருக்கிறத இப்போ அவங்க பிரித்து பிரித்து வெளியே கொடுக்க கொடுக்க நம்ம அங்கேருந்து வாங்கி வெளியே கொண்டு வீசிட்டோம். இதை வந்து உள்பகுதியிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஒரு சைடு முழுசாக பிரிச்சாச்சு. அந்த பக்கம் பிரித்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கு பாருங்க. அந்த விட்டம் சட்டமெல்லாம் வந்து முழுசாக தெரியுது. இப்போ வந்து அவங்க வந்து அந்த காலத்தில் வந்து எப்படி கட்டிக்கிறாங்க, அது கரையான எவ்வளோ அரிச்சிருக்கு அப்படிங்கிறத தெரியுது பாருங்க. கீழே வந்து நிறைய குப்பை விழுந்துருச்சு. ஏன்னா செம்மண்ணில் கட்டப்பட்ட செவுரு. அவங்க வந்து ஓடு எடுக்கும்போது ஓடில் வந்து நிறைய குப்பை இருந்துச்சு மேலே. இங்கே வந்து அது குப்பை உள்ள ஓடு எடுக்க எடுக்க உள்ள விழுந்துச்சு. இப்போ மேல் பகுதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கொஞ்சம் செவுரு பாருங்க. அவங்க அந்த காலத்தில் ஒன்றரை செவுரு வச்சு தான் கட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் கரையான் ஏறி அந்த வெட்டுக்கையெல்லாம் செவுத்துல உட்காந்துட்டு இருந்த வெட்டுக்கையெல்லாம் தின்னு இப்படி ஆயிடுச்சு செவுரு. பாருங்க, கரையான் வந்து அரிச்சிருச்சு அப்படியே. இங்கே ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுக்கைகள் உள்ளே இருக்கிறது மட்டும்தான் நல்லா இருக்கு. ஆனால் அந்த சோத்து மேலே உட்காந்துட்டு இருந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு தின்றுச்சு பால் கரையான். எதையுமே அழிக்கக்கூடியதாங்க இந்த கரையான். அது மோசமானதுங்க. அது சாதாரண கரையான் பார்த்தா சின்ன எறும்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு வீட்டவே அழிக்கிறதுக்கு சக்தி வாய்ந்தது அது. சரி, அதை விடக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து இதை இப்போவே வந்து பிரிச்சிடலான்னு பிரித்தோம். இங்கே பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா இத்து போச்சு. கரையான் தின்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த ரீப்பரெல்லாம் வந்து இத்துருச்சு சோத்துல வச்சது. இப்போ ஒன்றரை அடி செவுரு அதில் வந்து ஓடு வந்து செவுத்து மேலே உட்காந்துட்டுங்காட்டி தப்பிச்சுது. இனி வந்து பார்த்தீங்கன்னா செவுத்து ஓரத்தில் இந்த பார்டர்லையும் கடிச்சு விட்டுருச்சுன்னா அப்படியே கீழே தொங்கிரும். சரி, இது வேண்டாம் அப்படின்னு தான் இப்போது இவங்க பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து உள்ளு சைடு இப்போ அந்த சைடு ஒரு பக்கம் பிரிச்சாச்சு. இப்போ உள்ளு பக்கம் இந்த பிரிக்கிறத வந்து நம்ம உள்ளேயே வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு அந்த சைடு வந்து போக முடியாதுன்ட்டு உள்ளே வாங்கி வச்சுட்டு இருக்கிறோம். உள்ளே வாங்க வாங்க இந்த ஓடை வந்து அப்படியே வெளியே கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஆளும் வெளியே கொண்டு போகிற வேலை. இப்போ வந்து ஓடு வந்து பிரிக்கிறவோட அப்படியே வெளியே கொண்டு போய் ஒரு பக்கம் வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து வீச போகிறதில்ல, நம்ம வந்து அதை திரும்பி வந்து உபயோகப்படுத்த போகிறோம். அதுக்காக வந்து அதை பாதுகாத்து வைக்கலாம்னு வெளியே வந்து அடுக்கிட்டோம். இதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். எல்லாம் குப்பை அடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து மறுபடியும் நம்ம திரும்ப போடுறதுக்காக சுத்தம் பண்ணணும். அதுக்காக இங்கே அடுக்கி வைக்கிறோம். இதை வந்து என்ன பிளான் அப்படிங்கிறத வந்து எப்படி ஓடு மறுபடியும் போட போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு இடத்த காலி பண்ணுறதுலேயே எங்களுக்கு பெரிய வேலையாக போச்சு. இதுக்கு வந்து எவ்வளோ ஆள் கூலி நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, இவ்வளோதான் ஆள் ஆகும் அப்படின்னு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்ய செய்ய குறையவே இல்லை, அதிகமாகிட்டான் போயிட்டு இருந்தது. பாருங்கள், ஓடலை வந்து முழுசாக எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த வெட்டுக்கயிறு இப்படிலாம் பிரிக்கணும். அவர் வந்து ஒரு இரும்பு கொக்கி மாதிரி தச்சர் வச்சுருக்கிறாரு. அதில் வந்து ஆணிகளெல்லாம் வந்து சும்மா நீங்கள் அப்படியே பிடுங்க முடியாது. அதில் வச்சு வச்சு நெம்பு நெம்புகோல் நெம்புகோல் மாதிரி கொண்டு வந்துருக்கிறாரு. அதில் நெம்பி அதை எடுத்துக்கிறாரு. எடுத்து முதல்ல அதை குறுக்க இருக்கிற அந்த ரீப்பரை பிரிச்சுக்கிறாரு. அப்படி பிரிக்க பிரிக்க உள்ளே அவங்க போட்டுருவாங்க. பிரித்து பிரித்து அதான் நம்ம வந்து ஓடு எடுத்து வச்சு முடின்னு உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போய் இதை வெளியே எடுக்கணும் அப்படின்ட்டு அந்த வேலையை பண்ணணும். இவங்க வந்து பிரித்து கொடுக்குற வேலை மட்டும்தான் இவங்க வேலை. கீழே வந்து எடுத்து அடுக்கி வைக்கிற வேலையெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நம்மளே தான் பண்ணணும். சொந்த ஆளு எல்லாத்துக்குமே ஆளை விட்டு பண்ணணும்னா ஆள் கூலியே நிறையா ஆயிரும் அப்படின்ட்டு அவங்கள வந்து பிரித்து கொடுக்குற வேலையை மட்டும் பண்ண சொல்லிட்டோம். இப்போ வந்து ரீப்பரை பிரித்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து வெட்டுக்கையை வந்து பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வெட்டுக்கை வந்து மேலே வந்து அந்த விட்டத்தில் ஆணி அடிச்சிருக்கும். அதை வந்து பெரியவர் வந்து அங்கே உட்காந்து மேலே இருக்கிற ஆணி பிடுங்கிட்டு இருக்கிறாரு. கூட வந்து இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாட்டில் வந்து கீ சுவரில் வந்து உட்காந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா வெட்டுக்கையின் இன்னொரு பகுதி. அதை வந்து அவர் காரை இடிச்சு தான் எடுக்கணும். அந்த காலத்தில் வந்து இது போட்ட காரை சுண்ணாம்புக்காரன், அதனால் வந்து ஈஸியாக இடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு சின்ன கடப்பாறையை வச்சு குத்தி இடிச்சிட்டு இருக்காரு. இப்படி இடித்து மேலே ஒரு ஆணியை கழட்டி விட்டாருன்னா அப்படியே அந்த வந்து எடுத்து தூக்கி கீழே போட்டுடலாம். அவங்க கீழே போட்டதும் நம்ம வந்து எடுத்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பனங்கையை எடுக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் இது மாதிரி நீ நீட்டிகிட்டு இருக்கும் குச்சி மாதிரி. இந்த சேவா சேவாக்கட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தென்னை மரத்தில் செஞ்ச சேவக்கட்டை, தென்னோலையில் செஞ்சது அந்த மாதிரி இதில் சீவம்பாங்க இங்கே எங்கள் சைடு. அது வந்து கையில் ஏறிடும், குச்சி மாதிரி சிறு சிறுசாக இருக்கும். அதனால் இந்த பனங்கையை எடுக்கும்போது மட்டும் வெட்டு கையை வந்து பார்த்து எடுக்கணும். பாருங்கள், அதுவே கரையாந்தண்ணி எவ்வளோ மண் அதுலேருந்து செதறதுன்னு. இப்போ நம்ம முழுசாக பிரிச்சாச்சு, பிரித்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயாச்சு. இப்போ சோறு பாருங்கள், அவங்க இடிச்சு இடிச்சு பிரித்ததுனால முன்னாடி அழகாக இருந்த சுவரை வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து இனி மட்டம் பண்ணணும். மட்டம் பண்ணுறது வந்து இவங்க தச்சரோட வேலை முடிஞ்சிச்சு. அதை வந்து பிரித்து எடுக்கிறதோட அவங்க வேலை முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து நம்ம இனி கட்டட வேலை செய்கிறவங்கள தான் கூட்டிகிட்டு வந்து இந்த ஜன்னலெல்லாம் சின்ன சின்ன ஜன்னலாக இருக்குது, சின்ன ஜன்னலெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வெயில் ஓவர் அதிகமாக அடிச்சது பார்த்தீங்களா. அப்போ வந்து நமக்கு ஹீட்டை தாங்க முடியல. ஏன்னா சுவர் வந்து ஏழு அடி உயர்ந்து இருந்துச்சு. அது போக ஜன்னல் சின்ன ஜன்னலாக இருந்ததுனால நமக்கு காற்றோட்டமாகவே இல்லை. ரொம்ப உள்ளே இருக்கிற சூடு வந்து வெளியே போகிறக்கே வாய்ப்பு இல்லாமல் ஆகிப்போச்சு. அதனால் இந்த டைம் கொஞ்சம் ஜன்னலெல்லாம் பெருசு பண்ணிவிட்டு சுவரையுமே கொஞ்சம் ஒரு மூணு அடி உயரமாக வைக்கலாம் அப்படிங்கிறதான் நம்மளோட பிளானு. இப்போ அதில் வந்து இப்போ கட்டட வேலை செய்கிறவர் வந்து என்ன மாதிரி நமக்கு நம்ம கொடுக்குற பிளானை வந்து செஞ்சு கொடுக்குறாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருந்துச்சு அது வரைக்கும். அப்புறம் அவரை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து காட்டி அவரும் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாரு. அதனால சரி அப்படின்ட்டு இந்த வீட்டை இடிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து அவரே நம்ம கட்டட வேலை செய்கிற மேஸ்திரியை வந்து ஆளுங்க கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இதில் வந்து உள்ளூர் ஆளுகளை விடலாம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் உள்ளூர் ஆளுங்க வந்து இதில் வேலை செய்கிறக்கு ரெடியே இல்லை. அவங்க வந்து பயப்படுறாங்க. இந்த க கட்டடத்தில் வச்சு அது வந்து ஏன்னா சுண்ணாம்பு கரை அந்த காலத்தில் வந்து சிமெண்ட்டில் போடல, அவங்க வந்து காரை ஓட்டதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சுண்ணாம்புல போட்டுருக்குறாங்க. சுண்ணாம்புல போட்டு பூசியிருக்காங்க சுவரை. அதனால் புகை நிறையா வரும் அப்படிங்கிறதுக்காக உள்ளூர் ஆளுங்க யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. சரின்ட்டு அவர் வந்து மேஸ்திரி நமக்கு வட இந்தியர்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்க வந்து ஒரிசாக்காரங்க. இப்போ தாங்க தெரியுது ஏன் அவங்கள வந்து இவ்வளோ வேலைக்கு இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்க வந்ததுனால நம்ம ஆளுங்களுக்கு வேலை போயிடுச்சு வேலை போயிடுச்சுனாங்க. உண்மையாலுமே இவங்க செஞ்ச வேலையை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம ஆளுங்க செய்ய சோம்பேறி ஆகிட்டாங்க. இவங்க வந்து நமக்கு எல்லாம் செஞ்சாங்க நல்லா. காலையில் ஒம்பது மணிக்கு வந்தாங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நிற்காம செஞ்சாங்க. இடையில ரெண்டு டைம் டீ மட்டும் நம்ம கொடுத்தோம். அப்புறம் அவங்க சாப்பாடு டைமுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் உட்காந்துக்கிறாங்க ரெஸ்ட்டு.
இவங்க மனசார செஞ்சாங்க. அதனால் அவங்கள வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்களால வந்து நமக்கு வேலை பறி போகவில்லை, நம்ம ஆளுக்கு செய்யறதில்லை, அதனால தான் அவங்க வந்து செய்கிறாங்க. அவங்க வந்து நீட்டாக எல்லாத்தையுமே இடித்து நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் அவங்கள நம்ம அவங்க உழைப்பை வந்து நம்ம பாராட்டி ஆகணுங்களே. எங்கேயோ ஒரு ஊர்லேருந்து வந்து நமக்கு வந்து செய்கிறாங்கல்ல, நம்ம ஆளுங்க செய்ய மறுக்கிறாங்க அந்த வேலையை. அப்புறம் அவங்க தான் வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. இப்போ வந்து இடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த நிலவை வந்து நம்ம மாற்றி வைக்க வேணும். அங்கே அலமாரி பாருங்க, அந்த அலமாரி இருக்கிற இடத்துல நிலவு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பக்கமாக இருக்குது நிலவு பெட்ரூமில். அதை வந்து வடக்கு வடபக்கமாக வைக்கணும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேல் கையில் இருக்கிறது நிலவு அப்படின்னு மேஸ்திரி சொன்னார். சரின்ட்டு அந்த வாசத்துக்காக அதை இடிக்கிறோம். அதுபோக அந்த காலத்தில் வந்து அவங்க வந்து வீடு கட்டுனது வந்து இங்கே பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னா மண்ணு தான் இருக்குது, செம்மண்ணில் சென்டரில் ஃபுல்லாக. ஸோ கல்லை வச்சு அடுக்கி அடுக்கி செம்மண்ணை கரைச்சி ஊற்றி கட்டிட்டு வெளிப்பூச்சி மட்டும் அவங்க சுண்ணாம்பு காரை போட்டுக்கிறாங்க. இப்போ இடிக்கும்போது தெரியுது அவங்க எவ்வளோ கருங்கல்லை வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. பாருங்க, கருங்கல் அடிக்க அடுக்கி பண்ணியிருக்கு. சுண்ணாம்பு காரை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சுக்கு அளவுக்கு போட்டு வைக்கிறாங்க. நல்லா கெட்டியாக தான் காரை போட்டு பூசியிருக்காங்க. இப்போ அது இடிக்கும் போது ஈஸியாக அவர் வந்து கடப்பாரை வச்சு அப்படியே நெம்முனாருன்னா உளுந்துருது. அந்த உழுகிற மண்ணால இனி வெளியே சுத்தம் பண்ணணும். இதுதான் ரொம்ப தலைவலி பிடிச்ச வேலை இருக்கிறதுலையே. புது வீடு கட்டுறது கூட நம்ம வந்து ஈஸியாக கட்டிடுவோம். ஆனால் பழைய வீடை வந்து மாற்றி கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஏன்னா இது வந்து ஒரு ஆளை மட்டும் வச்சு நம்ம பண்ண முடியறதில்ல. இதில் வந்து தச்சர் இருந்தார், அதுக்கப்புறம் இப்போ கட்டட வேலை செய்கிற மேஸ்திரி, இனி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் ஷாப்பு வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, வெல் வெல்டிங் வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து பண்ணணும். அது போக எலக்ட்ரீஷியன், இப்படி ஒவ்வொரு ஆளை பிடிச்சி பண்ணுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இப்போ இவங்க வேலையை ஆரம்பித்தாங்க. இவங்க வேலை ஒரு ரெண்டு நாளில் முடிச்சிருவோம்னு தான் மேஸ்திரி சொன்னார். நம்மளும் அப்படி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இங்கே சுவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி சுவர் இல்லை, முக்கால் அடி சுவரும் இல்லை, ஒன்றரை அடி சுவரை வச்சுக்கிறாங்க. அதனால் அதை இடிக்க இடிக்க கல் மண் அதுலேருந்து நிறையா லாரி லாரியாக வந்து உழுவுற அளவுக்கு ஆகிருச்சு. மேலே வந்து மட்டம் பண்ணணும், அவங்க ஏழு அடி மட்டம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே சமமாக மட்டம் பண்ணுறதுக்காக சுவத்தை அடித்தாங்க. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மண் சேர்ந்துருச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வெளியே கொண்டு போடணும். அப்போ தான் வந்து நமக்கு உள்ளே வந்து கல் கொண்டு வந்து மேலே சவத்தை ஏற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ நடுவில் இருந்த சுவரை வந்து இடிச்சிட்டோம். பெட்ரூமுக்கும் ஆசாரத்துக்கு இடையில இருந்த சுவர் இந்த நிலாவை மாற்றி வைக்கிறதுக்காக. இப்போ அவங்க வந்து முதல் ரெண்டு ரெண்டு நாள் வந்து ரெண்டு ஆள் செஞ்சாங்க. அடுத்தது மூணாவது நாள் மூணு நாள் வந்தாங்க. இன்னைக்கு வந்து வலிச்சிட்டு இருக்கிறாங்க. வலிச்சது எப்படின்னா இங்கே Kongu பகுதியில் வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து எடுத்து வெளியே கொட்டுறது தான் வலிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படி மண் வலிக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போது அவங்க வந்து மண்ணை வந்து இங்கே வலிச்சு வெளியே கொண்டு போய் கொட்டிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து வெளியே வந்து நம்ம தோட்டத்தில் தானே வீடு இருக்குது, வெளியே வந்து கட்டாந்தாரை இருக்குது, மாடு கட்டுற கட்டுத்தாரை. அங்கெல்லாம் வந்து மழை நம்ம வீட்டு தண்ணியெல்லாம் போய் இறங்கி மழை வந்து அரிச்சிட்டு போய் மண்ணரிப்பு ஏற்பட்டிருந்தது. சரி இதை கொண்டு போய் அங்கே வெளியிலே கொட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு அவங்கள வந்து வெளியிலேயே கொட்ட சொல்லிட்டோம். இங்கே வெளியே கொட்டி மண்ணரிப்பு இல்லாமல் மாட்டு கட்டுத்தாரைக்கு அந்த மண்ணெல்லாம் கொட்ட சொல்லிட்டோம். ஏன்னா இல்லைன்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இப்படி கொட்டிட்டோம்னா நமக்கு பிரயோஜனமாயிரும் அப்படின்ட்டு இப்படி கொட்டி கொடுத்துட்டாங்க அவங்க. இப்போது அவங்க செய்ய செய்ய நம்மளுமே கூட வந்து அந்த கல்லெல்லாம் அடுக்கி பண்ணிட்டோம்னா கரெக்டாக வந்து மண் வந்து சுமந்துரும் அப்படின்ட்டு நம்ம அதை பண்ணோம். பாருங்க, கருங்கல் இருக்குது. கருங்கல்லை வந்து நீ இங்கே கட்டாந்தரையில் கொட்ட முடியாது, அதை வெளியே தான் கொண்டு போகணும். அதனால் அதை வந்து டிராக்டர் வர சொல்லி கருங்கல்லை வந்து டிராக்டரில் போட்டு வெளியே கொண்டு போய் கொட்டிட்டோம். இப்போ இந்த சுவரை பாருங்கள், கரையான் வந்து ஏறுனதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? இது வந்து மண் சுவர். மண் சுவர் பாருங்க, கீழே இருந்து கரையான் வந்து ஈஸியாக அந்த மண் வழியாக செம்மண் கரைச்சி தானே அந்த காலத்தில் ஊற்றி கட்டிக்கிறாங்க கல்லை வச்சு. பாருங்க, கரையான் வந்து இந்த வழியாக மேலே வந்துடும். மேலே வந்து தான் வெட்டு கையை தின்னு இருக்குது. இந்த வேலையை வந்து முடிச்சுக்கிறதுக்கு வந்து இப்போ வீட்டை வந்து பிரித்து இதை எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணுறதுக்கே பத்தா நாள் ஆயிடுச்சு. இது வந்து இது வரைக்கும் தச்சருக்கு வந்து நாலாயிரம் ரூபா. இப்போ இவங்க மேச நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரி கூட்டிகிட்டு வந்த கட்டட தொழிலாளிகளுக்கு பதினாறாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் செலவாயிடுச்சுங்க. இது வந்து பழைய வீட்டை வந்து பிரிக்கிறதுக்கே மட்டுமே நமக்கு பிரித்து சுத்தம் பண்ணுறதுக்கு இருபதாயிரம் ரூபா செலவாயிருக்கு. இந்த மீதி செலவெல்லாம் எப்படி அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பாருங்க, சுத்தமாக பிரித்து எடுத்துட்டோம். சுண்ணாம்பு கரையெல்லாம் சுரண்டி எடுத்தாச்சு. ஏன்னா வந்து சுண்ணாம்பு கரை வந்து ஐம்பது வருஷம் ஆனதுனால அது வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருந்துச்சு. சரி புதுசாகவே காரை போட்டுடலாம் அப்படின்ட்டு நம்ம தாத்தா பாட்டியோட ஞாபகம் அப்படியே இருக்கட்டுங்கிறதுக்காக சுவரெல்லாம் வந்து அப்படியே விட்டுட்டோம். ஜன்னல் வைக்கிறதுக்கு மட்டும் அங்கங்கே பெருசு பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.